Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு சூப்பரான ஒரு டிவைன் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நான் அமேசானில் தான் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் டச் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து இந்த போரோசில்லோட அகண்ட தீபம் தான். தீபங்கள் வந்து நம்ம கலாச்சாரத்தோட இரண்டரை கலந்தது. தீபங்கள் இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். இது நான் அமேசானில் தான் வாங்கினேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டச் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்ட்ராங்காக ஒரு போரோசில் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு கேப்பு, ஒரு தீபம். அதோட நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்காக பீதாம்பரி பவுடர், இது பித்தளை தான், கொஞ்சம் திரியும் கொடுத்துருக்காங்க. இதிலே 3 சைஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இதுதான் லார்ஜ் சைஸ், ஸ்மால் இருக்குது, மீடியம் இருக்குது, லார்ஜ் இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். Ideal for creating a calm and meditative atmosphere in your pooja room. நம்ம பூஜா ரூமில் ஒரு நிம்மதியான ஒரு தியான நிலையான ஒரு அட்மாஸ்பியரை கொண்டு வரத்துக்கு இது ரொம்ப உதவும்னு போட்டிருக்காங்க. It's a great choice for gifting or personal use. நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணவும் பண்ணலாம், நம்ம வீட்டுக்கும் வாங்கிக்கலாம். இது வந்து கிளாஸ் போரோசிலிகேட் அப்படின்ற ஒரு கிளாஸ் காம்போசிஷனில் ஆனது. இது glass does not get hot even after long hours of repeated burning அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறைய மணி நேரம் எரிஞ்சாலும் இந்த கிளாஸ் சூடாகாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் நான் ரிவ்யூஸில் பார்க்கும்போது சின்ன சைஸ் நீங்கள் வாங்கும்போது சூடாகுது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். Has increased clarity and emits brighter light due to high quality of glass. போரோசில்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த கிளாஸ் வந்து நல்ல ஹை குவாலிட்டினால அந்த கிளாரிட்டி, இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப பிரைட்டாகவும் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Unlike regular glass will not crack even after repeated usage. இந்த கிளாஸில் வந்து விரிசல்கள் விழாது ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போதும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Is extra resistant to thermal ஷாக்குக்கெல்லாம் வந்து இது ரெசிஸ்ட் பண்ணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Is design to allow easy cleaning and refilling of oil. இது வந்து கேப் நிறையா இருக்கனால நல்லா ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆயிலும் வந்து இங்கே கேப் அதிகமாக இருக்கனால ரீஃபில் பண்ணுறதும் ரொம்ப easy. Has an economical cost of burning per hour. ரொம்ப நிதானமாக எரியறதுனால எண்ணெயும் அதிகமாக செலவாகாது. Is safer than an open flame diya and can be used even when the fan is on. Fan வந்து இருக்கும்போதே நம்ம இந்த தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம், அணையாது அப்படின்னு போட்டிருக்காங்க. Usage and care. Wet the diya with water. நம்ம க்ளீன் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. தண்ணியில் தொட்டு நல்லா நனைச்சிட்டு scrub with Pitambari powder for extra shine. நம்ம எக்ஸ்ட்ரா ஷைன் வேணும்னா அவங்க கொடுத்த இந்த பவுடரில் நல்லா வந்து அது மேலே பூச சொல்லிடுறாங்க. Wash well under running water. அதுக்கப்புறம் ரன்னிங் வாட்டரில் அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நல்லா அதை வைப் பண்ணிடணும். Do not use steel. அந்த ஸ்க்ரப்பர், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கிளாஸ்க்கு வந்து ஸ்பாஞ்ச் அண்ட் லிக்விட் சோப் தான் யூஸ் பண்ணணும். இதுலேயே வந்து நிக்கல்லையும் வருது. இதில் வந்து 3 சைஸ் வருது. இருக்கிறதுலே இதுதான் பெரிய சைஸ். இப்போ தீபங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறது நிறைய வீடுகளில் காலையில் ஏற்றுவாங்க, இல்லைன்னா மாலையில் ஏற்றுவாங்க, இல்லைன்னா காலையிலையும் மாலையிலையும் ஏற்றுவாங்க. அது அவங்கவுங்க வீட்டை பொறுத்தது. தீபத்தில் மகாலட்சுமி வசிப்பதால் தீபம் ஏற்றும்போது தீபலட்சுமியே நமோ நமக என சொல்லிட்டு நம்ம ஏற்றணும். நான் வீட்டில் வந்து எப்பயுமே ஸ்வாகதம் லக்ஷ்மின்னு சொல்லி தான் தீபம் ஏற்றுவேன். அது ஏற்கனவே என்னோடய பூஜா வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பூஜா ரூம் வீடியோவில். ஸ்வாகதம் அப்படின்னா வர வேண்டும் அப்படின்னு மீனிங். தீபத்தில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. முதல்ல சித்திர தீபம். இந்த சித்திர தீபம் அப்படின்னா என்னென்னா வண்ண கலர் பொடிகளால் அலங்கரித்து சித்திர கோலமிட்டு அதை மேலே தீபம் வந்து ஏற்றுவது. நெக்ஸ்ட் வந்து மாலா தீபம். அடுக்கடுக்கான தீபத்தட்டுகளில் ஏற்றப்படுவது. நிறைய கோயிலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடுக்கடுக்காக இருக்கும். குருவாயூரில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுதான் மாலா தீபம். ஆகாச தீபம் அப்படின்னா வீட்டின் வெளிப்புறத்தில் உயர்ந்த பகுதியில் ஏற்றி வைக்கப்படும் தீபம் வந்து ஆகாச தீபம். கார்த்திகை மாதம் சதுர்த்தி திதி நாளில் இந்த தீபத்தை ஏற்றும் போது யமபயம் நீங்கும். நெக்ஸ்ட் வந்து ஜல தீபம். தீபத்தை வந்து ஏற்றி நதி நீரில் மிதக்க விடுவாங்க. அதுதான் ஜல தீபம். இப்போல்லாம் வீட்டிலே கூட ஜல தீபம் ஏற்றுற மாதிரி ஒரு கிளாஸ் பவுலில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்குன்னே தனியாக விக்ஸ் வருது, அதை நம்ம ஏற்றிட்டோம்னா அதை வீட்லேயே நம்ம ஏற்றக்கூடிய ஜல தீபம். படகு தீபம். நெக்ஸ்ட்டு படகு தீபம் அப்படின்னா கங்கை நதியில் மாலை வேளையில் வாழை மட்டையின் மீது தீபம் ஏற்றி வைத்து மிதக்க விடுவது தான் படகு தீபம். நெக்ஸ்ட்டு வந்து சர்வ தீபம். வீட்டின் அனைத்து பாகங்களும் வரிசையாக ஏற்றி வைக்கிறது வந்து சர்வ தீபம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மோட்ச தீபம். முன்னோர் நற்கதி அடையும் பொருட்டு கோயிலில் கோபுரங்கள் மீது ஏற்றி வைப்பது வந்து மோட்ச தீபம்.
சர்வாலய தீபம் நெக்ஸ்ட்டு கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மாலை வேளையில் சிவன் கோயிலில் ஏற்றப்படுவது வந்து சர்வாலய தீபம். நெக்ஸ்ட்டு வந்து அகண்ட தீபம். திருவண்ணாமலையில் மலை உச்சியில் பெரிய கொப்பரையில் ஏற்றப்படுறது தான் வந்து அகண்ட தீபம். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பெரிய விளக்கில் ஏற்றுறதும் அகண்ட தீபம் தான் சொல்லுவோம். லட்ச தீபம், 1 லட்சம் விளக்குகளால் கோயில் அலங்கரிப்பது வந்து லட்ச தீபம். நம்ம யூஸ்வலாக பண்டிகை காலங்களில் நம்ம செய்கிறது வந்து மாவிளக்கு தீபம். அரிசி மாவில் வெல்லம் சேர்த்து பிசைஞ்சு உருண்டையாக்கி பாகு காய்ச்சி ஊற்றி அதுக்கப்புறம் நடுவில் ஒரு குழி செஞ்சு நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது வந்து மாவிளக்கு தீபம். இந்த மாதிரி நிறைய வகையான தீபங்கள் இருக்குது. இந்த அகண்ட தீபம் வந்து நவராத்திரி டைமில் நிறைய பேர் ஏற்றுவாங்க. நவராத்திரியில் கடைசி 3 நாள் தொடர்ச்சியாக ஏற்றுற மாதிரி வைப்பாங்க. இல்லைன்னா கடைசி நாள் மட்டும் கண்டினியூஸாக எரியிற மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது வீட்டில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி தீபம் நீங்கள் வாங்கினீங்கன்னா செவ்வாய் வெள்ளியில் கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். சின்ன சைஸ் வாங்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எரியும் அப்படின்றாங்க. இது இருக்கிறதுலே பெரிய சைஸ். நம்ம இதை வந்து எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிட்டு நம்ம ஏற்றி வைக்கலாம். நிறைய பேர் வந்து துளசி மாடத்துக்கிட்ட இதை வைக்கிறாங்க. ஏன்னா துளசி மாடம் நிறைய பேர் வீட்டில் வெளியில் இருக்கும், இல்லை பின்பக்கம் இருக்கும். அப்போ காற்றுல வந்து விளக்கு வச்சு அணையிற சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி தீபங்கள் நீங்கள் வாங்கினீங்கன்னா அங்கே வைக்கும்போது மேலே இந்த கேப்பும் நம்ம போட்டுட்டோம்னா தீபம் அணையாமல் ரொம்ப நேரம் எரியும். சின்ன சின்ன சைஸ் வாங்கும்போது இந்த கேப் போடும்போது கொஞ்சம் வந்து விளக்கு அணையுது அப்படின்னு கொஞ்சம் பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. கூடிய வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.